12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 11 ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள். இந்த பாடத்தில் உள்ள முக்கிய பெயர் வினைகளை பற்றி இந்த வீடியோவிலே பார்ப்போமா? பெயர் வினைகளில் முதலாவதாக நாம் பார்ப்பது ஹைட்ரோபோரோ ஏற்றம், ஹைட்ரோபோரேஷன் ரியாக்ஷன். ஹைட்ரோபோரோ ஏற்றம் இங்கு பார்ப்பது CH3 bond CH double bond CH2 propene, அதாவது அல்கீன். இது B2H6 என்ற டைபோரேனுடன் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. வினையை புரிந்து கொள்ள டைபோரேனின் அமைப்பை நினைவு கூர்வோம். B2H6 இது இவ்வாறாக பிளவுற்று வினையில் ஈடுபடுகிறது. அதாவது BH3 BH3. அதில் ஒரு மூலக்கூறை இங்கு இவ்வாறாக அமைத்துக் கொள்வோம். H bond BH2. ஹைட்ரோபோரோ ஏற்ற வினையில் சேர்க்கை வினையானது எதிர் மார்க்கோனிகாஃப் விதியின் அடிப்படையில் அமைகிறது. அதாவது சேருகின்ற பொருளில் ஹைட்ரஜனானது அதிக அல்கைல் தொகுதி பதிலீடு அடைந்த நிறைவுறாத கார்பனிடத்தில் சேருகிறது. மற்றொரு தொகுதி மற்றொரு நிறைவுறாத கார்பனிடத்திலே சேருகிறது. விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். CH3 bond CH bond CH bond CH2 bond BH2. BH3 இல் உள்ள ஒரு ஹைட்ரஜன் இவ்வாறாக சேர்க்கை வினைக்குட்படுகிறது. போரானுடன் காணப்படுகின்ற மற்ற இரண்டு ஹைட்ரஜன்களும் இவ்வாறாகவே புரோப்பீனுடன் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கின்ற விளைபொருளானது CH3 bond CH2 bond CH2 thrice B, அதாவது ட்ரை ப்ரொபைல் போரேன். இச்சமன்பாட்டில் இரண்டு போரான்கள் உள்ளன. எனவே ட்ரை ப்ரொபைல் போரேன் முன்பு 2, 2 இன்டு 3 6 புரோப்பைல் தொகுதிகள் உள்ளன. எனவே புரோப்பீன் முன்பு 6. இவ்வாறு பெறப்பட்ட இந்த விளைபொருளானது எதிர் மார்க்கோனிகாஃப் விளைபொருள். அடுத்த படியில் உருவான ட்ரை ப்ரொபைல் போரேனானது சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் ஹைட்ரஜன் பெராக்சைடுடன் ஆக்சிஜனேற்ற வினைக்கு உட்படுகிறது. இதன் விளைவாக வெளியேறுகிற பொருளானது BOH thrice, அதாவது போரிக் அமிலம். முதன்மை விளைபொருளாக கிடைப்பது CH3 bond CH2 bond CH2 bond OH என்ற புரோப்பன் 1 ஆல். இந்த சமன்பாட்டில் 3 புரோப்பைல் தொகுதிகள் உள்ளன. எனவே புரோப்பன் 1 ஆல் முன்பு 3. மொத்தமாக 6 ஹைட்ராக்சில் தொகுதிகள் விளைபொருள் பகுதியில் உள்ளன. எனவே அதை ஈடு செய்ய ஹைட்ரஜன் பெராக்சைடு முன்பு 3. ஆக புரோப்பீனானது டைபோரேனுடன் எதிர் மார்க்கோனிகாஃப் விதி அடிப்படையில் சேர்க்கை வினைக்குட்படுகிறது. சேர்க்கை வினையின் விளைவாக கிடைக்கப்பெற்ற எதிர் மார்க்கோனிகாஃப் விளைபொருளானது ஹைட்ரஜன் பெராக்சைடால் ஆக்சிஜனேற்றமடைந்து புரோப்பன் -1- ஆல் என்ற என் புரோப்பைல் ஆல்கஹாலை தருகிறது. இத்தகைய வினைகளே ஹைட்ரோபோரோ ஏற்றம் என அழைக்கப்படுகிறது. அடுத்து நாம் பார்ப்பது ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்றம். ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்றம், ஸ்வர்ன் ஆக்சிடேஷன். ஆல்கஹால்களை ஆல்டிஹைடுகளாகவோ கீட்டோன்களாகவோ மாற்றக்கூடிய மிக முக்கியமான முறைதான் ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற முறை. ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினையை புரிந்து கொள்ள புரோப்பன் 2 ஆலை எடுத்துக்காட்டாக கொள்வோம். CH3 bond C bond H bond OH bond CH3 propan 2 ol. இது அலைல் குளோரைடுடன் டை மீத்தைல் சல்பாக்சைடு என்ற ஆக்சிஜனேற்றி முன்னிலையில் ஆக்சிஜனேற்ற வினைக்கு உட்படுகிறது. இந்த வினையில் ட்ரை ஈத்தைல் அமீன் வினைவேகமாற்றியாக செயல்படுகிறது. வினையில் புரோப்பன் 2 ஆலில் உள்ள ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே பை பிணைப்பாக மாறுகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து H- வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது CH3 bond C double bond O bond CH3 என்ற புரோப்பனோன். துணை விளைபொருள்களை பற்றி பார்ப்போம். ஹைட்ரஜன் குளோரைடு, ஹைட்ரஜன் குளோரைடு ஆக இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன் குளோரைடு ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினையில் நீக்கப்படுகிறது. இந்த வினையில் டைமீத்தைல் சல்பாக்சைடு ஆனது ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இது அலைல் குளோரைடில் உள்ள C double bond O உடன் டைமீத்தைல் சல்பாக்சைடில் உள்ள ஆக்சிஜனும் இணைந்து கார்பன் டை ஆக்சைடாக நீக்கப்படுகிறது. மற்றொரு துணை விளைபொருளாக CH3 bond S bond CH3 என்ற டைமீத்தைல் சல்பைடு கிடைக்கிறது. மேலும் கார்பன் மோனாக்சைடு நீக்கப்படுகிறது. ஆக ஆல்கஹால்களை ஆல்டிஹைடாகவோ கீட்டோனாகவோ டைமீத்தைல் சல்பாக்சைடு என்ற ஆக்சிஜனேற்றி கொண்டு ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கின்ற முறைதான் ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினை. இந்த வினையில் டைமீத்தைல் சல்பாக்சைடு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது.
அடுத்து உயிர் ஆக்சிஜனேற்றம். உயிர் ஆக்சிஜனேற்றம் பயாலஜிக்கல் ஆக்சிடேஷன் என்றால் என்ன? உட்கொள்ளும் உணவுப் பொருட்கள் நொதிகள், அதாவது என்சைம்களால் நொதிக்கப்பட்டு ஆல்கஹாலாக மாற்றமடைகின்றது. இத்தகைய ஆல்கஹால் நச்சுத்தன்மை வாய்ந்தது. எனவே இவற்றை நீக்க, இவற்றை நச்சுத்தன்மையற்ற ஆல்டிஹைடாக மாற்ற கல்லீரலால் சுரக்கப்படும் ADH, alcohol dehydrogenase என்ற என்சைம், அதாவது நொதி உதவுகிறது. எவ்வாறு என்சைம் ஆல்கஹாலை ஆல்டிஹைடாக மாற்றுகிறது என்பதை பார்ப்போம். உணவு நொதித்தலால் உண்டாகின்ற alcohol ethanol, CH3 bond CH2 bond OH. Ethanol ஆனது NAD+ என்ற நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு என்ற ஆக்சினேற்றியால் ஆக்சினேற்றம் அடைய செய்யப்படுகிறது. இந்த ஆக்சினேற்ற வினையில் வினைவேக மாற்றியாக செயல்படுவது ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ், அதாவது ADH. வினை சூழலில் என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். எத்தனாலில் உள்ள ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே பை பிணைப்பாக மாற்றமடைகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற H+ ஆனது வெளியேறுகிறது. அதே நேரத்தில் கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு எலக்ட்ரான் ஆனது ஹைட்ரஜனுடன் சேர்ந்து ஹைட்ரைடு அயனியாக, அதாவது H- ஆக NAD+ உடன் இணைந்து NADH ஆக, அதாவது ஒடுக்க பொருளாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது CH3 bond C double bond O bond H என்ற அசிட்டால்டிஹைடு, அதாவது எத்தனால். ஆக உயிர் ஆக்சிஜனேற்ற வினையில் உடலில் நச்சாக காணப்படுகின்ற எத்தனாலை ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ் என்ற என்சைமின் உதவியால் நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு என்ற ஆக்சிஜனேற்றி ஆக்சிஜனேற்றம் அடைய செய்து நச்சுத்தன்மையற்ற எத்தனாலாக மாற்றமடைய செய்கிறது. இந்த வினையில் ADH என்பது ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ், இது வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. சோப்பாக்குதல் வினை, saponification reaction.
Glycerol தயாரித்தல். சோப்பாக்கல் வினை மூலமாக கிளிசரால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இது மிக முக்கியமான கேள்வி. இயற்கையில் தாவர மற்றும் விலங்கு எண்ணெய்களில் உயர் கொழுப்பு அமிலங்களின் கிளிசரை ட்ரை எஸ்டராக கிளிசரால் காணப்படுகிறது. இந்த கிளிசரைல் ட்ரை எஸ்டரை கார நீரார் பகுப்பதன் மூலமாக கிளிசரால் தயாரிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக உயர் கொழுப்பு அமிலமான பால்மிட்டிக் அமிலத்தின் கிளிசரைல் பால்மிட்டேட் என்ற எஸ்டரிலிருந்து எவ்வாறு கிளிசரால் தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இது கிளிசரைல் தொகுதி CH2 bond bond CH bond bond CH2 bond. இந்த தொகுதியுடன் பால்மிட்டிக் அமிலத்தினுடைய எதிர்மின் சுமை கொண்ட பகுதியான பால்மிட்டேட் தொகுதியானது காணப்படுகிறது. 1, 2, 3. ஆக 3 பால்மிட்டேட் தொகுதிகள். எனவே சேர்மத்தினுடைய பெயர் கிளிசரைல் பால்மிட்டேட். இந்த கிளிசரைல் பால்மிட்டேட் ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நீரால் பகுக்கும் பொழுது முதலில் சோடியம் ஹைட்ராக்சைடு ஆனது அயனியுறுகிறது, Na+ ஆகவும் OH- ஆகவும். அதே வேளையில் கிளிசரைல் பால்மிட்டேட் ஆனது சிதைவடையும் பொழுது CH2+ ஆகவும் O- ஆகவும் பிரிகை உறுகிறது. எனவே நேர்மின் சுமையை கொண்ட பகுதிகளானது எதிர்மின் சுமையை கொண்ட பகுதியுடன் வினை புரிந்து முதலில் கிளிசராலை தருகிறது. அதே வேளையில் உப விளைபொருளாக சோடியம் பால்மிட்டேட் கிடைக்கிறது. இச்சேர்மமே சோப்பாகும். இந்த வினையை சமன் செய்வோம். 3 பால்மிட்டேட் தொகுதிகள். எனவே சோடியம் பால்மிட்டேட் முன்பு 3. ஆக வினை விளை பொருள் பகுதியில் 3 சோடியம் காணப்படுகிறது. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 3. ஆக கிளிசரைல் பால்மிட்டேட்டை சோடியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நீரால் பகுக்கும் பொழுது முதன்மை விளைபொருளாக கிளிசரால் கிடைக்கிறது. அதே வேளையில் உப விளைபொருளாக சோப்பு கிடைக்கிறது. ஆக இந்த வினையே சோப்பாக்குதல் வினை என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே இது சபானிபிகேஷன் ரியாக்ஷன் என்று கூறுவார்கள்.
டவ் முறை, Dow's process.
டவ் முறையை எழுதுக அல்லது குளோரோபென்சினிலிருந்து பீனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? குளோரோபென்சின் என்பது C6H5 bond Cl. இச்சேர்மமானது 663 கெல்வின் மற்றும் 300 பார் அழுத்தத்தில் 6 முதல் 8% சோடியம் ஹைட்ராக்சைடின் கரைசலுடன் ஆரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினைக்கு உட்படுகிறது. ஆரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை நடைபெற இந்த நிபந்தனை மிக முக்கியம். இந்த நிபந்தனைகள் இல்லையெனில் வினை நடைபெறாது. ஆக இச்சேர்மத்தில் உள்ள Cl ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடில் உள்ள H உடன் இணைந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக நீக்கப்படுகிறது. எனவே Cl க்கு பதிலாக ONa phenyl தொகுதியுடன் இணைக்கப்பட்டு சோடியம் பீனாக்சைடு கிடைக்கிறது. இந்த சோடியம் பீனாக்சைடு ஆனது நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினை புரிந்து சோடியம் குளோரைடு வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக C6H5 bond OH என்ற பீனால் கிடைக்கிறது. ஆக குளோரோபென்சினிலிருந்து பீனால் தயாரிக்கக்கூடிய இம்முறையே டவ் முறை ஆகும். தேர்வுக்கு மிக முக்கியம்.
ஸ்காட்டன்–பௌமன்வினை, chotten–Baumann Reaction.
ஸ்காட்டன்–பௌமன் வினையை எழுதுக. பீனாலானது சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் பிரிடின் முன்னிலையில் அசிட்டைல் குளோரைடுடன், அதாவது CH3C double bond O bond Cl உடன் வினை புரியும் பொழுது பீனாலில் உள்ள ஹைட்ரஜனும் அசிட்டைல் குளோரைடில் உள்ள Cl-உம் ஹைட்ரஜன் குளோரைடாக நீக்கப்படுகிறது. எனவே முதன்மை விளைபொருளாக C6H5 bond O bond C double bond O bond CH3 கிடைக்கிறது. இதன் பெயர் பினைல் எத்தனோயேட். இது ஒரு எஸ்டர். பீனாலானது சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் பிரிடின் முன்னிலையில் பென்சாயில் குளோரைடுடன், அதாவது C6H5 C double bond O bond Cl உடன் வினை புரியும் போது பீனாலில் உள்ள ஹைட்ரஜனும் பென்சாயில் குளோரைடில் உள்ள குளோரினும் இணைந்து ஹைட்ரஜன் குளோரைடாக நீக்கப்படுகிறது. எனவே முதன்மை விளைபொருளாக C6H5 bond O bond C double bond O bond C6H5 கிடைக்கிறது. இதன் பெயர் பினைல் பென்சோயேட் ஆகும்.
தாலியன் வினை, Thallation Reaction.
பீனாலிலிருந்து பீனாப்தலின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? மிக முக்கியமான கேள்வி. இரண்டு மூலக்கூறு பீனாலானது தாலிக் அமில நீரிலியுடன் அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். பீனாலில் உள்ள பாரா ஹைட்ரஜன்கள் வினையில் ஈடுபடுகிறது. ஆக இரண்டு பாரா ஹைட்ரஜன்களும் தாலிக் அமிலத்தில் உள்ள ஆக்சிஜனுடன் இணைந்து நீராக வெளியேறுகிறது. எனவே முதன்மை விளைபொருளாக கிடைப்பது பினால்ப்தலின். ஆக இரண்டு பீனாலையும் சரியாக எழுத வேண்டும். தாலிக் அமில நீரிலியில் உள்ள கார்பனுடன் சரியாக இணைக்கப்பட வேண்டும். ஆக இச்சேர்மமே பினால்ப்தலின். பினால்ப்தலினானது அமில கார தரம் பார்த்தலில் நிறங்காட்டியாக பயன்படுகிறது என்பதை நாம் அறிவோம் அல்லவா? அமில ஊடகத்தில் பீனால்ப்தலின் நிறமற்றதாகவும் கார ஊடகத்தில் பினால்ப்தலின் இளம் சிவப்பு நிறமாகவும் தோன்றும்.
இணைப்பு வினை, Coupling Reaction.
கேள்வி எண் 5. பீனாலின் இணைப்பு வினை பற்றி குறிப்பு வரைக அல்லது பீனாலின் சாய சோதனை பற்றி எழுதுக. பென்சின் டையசோனியம் குளோரைடானது பீனாலுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் 273 முதல் 278 கெல்வின் வெப்பநிலையில் பீனாலில் பேரா கார்பனில் உள்ள H+உம் பென்சின் டயசோனியம் குளோரைடில் உள்ள Cl- HCl ஆக நீக்கப்படுகிறது. அவ்வாறு நீக்கப்பட்ட பிறகு இரண்டு தொகுதிகளும் இணைக்கப்படுகின்றன. முதன்மையான விளைபொருளானது C6H5 bond N double bond N bond C6H4 bond OH. இச்சேர்மமானது பேரா ஹைட்ராக்சி அசோ பென்சின் என அழைக்கப்படுகிறது. இது ஆரஞ்சு சிவப்பு நிற சாயமாகும். இந்த வினையானது மிகவும் முக்கியமான வினை. இந்த வினையின் மூலமாக பீனாலை கண்டறியலாம். அதாவது பென்சின் டயசோனியம் குளோரைடுடன் பீனாலானது சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் 273 முதல் 278 கெல்வின் வெப்பநிலையில் ஆரஞ்சு சிவப்பு நிற சாயத்தை தருவதனால் இச்சோதனையானது சாயச்சோதனை எனவும் அறியப்படுகிறது. இந்த வினையில் சாயம் உருவாவதன் காரணமாக பீனாலை எளிமையாக கண்டறிந்து விடலாம். இந்த
கோல்ப் ஸ்கிமிட் வினை, Kolbe Schmitt reaction.
அல்லது கோல்ப் ஸ்மித் வினை. இந்த வினையானது தேர்வுக்கு மிக முக்கியமான வினை. இது பீனாலின் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைகளுள் ஒன்று. பீனாலானது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தும் பொழுது பீனாலில் உள்ள அமில ஹைட்ரஜனும் சோடியம் ஹைட்ராக்சைடில் உள்ள OH மைனஸும் நீராக நீக்கப்பட்டு சோடியம் பீனாக்சைடு கிடைக்கிறது. இந்த சோடியம் பீனாக்சைடு ஆனது கார்பன் டை ஆக்சைடுடன் 400 கெல்வின் மற்றும் 4 முதல் 7 பார் அழுத்தத்தில் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைக்கு உட்படும் பொழுது நடைபெறுகின்ற மாற்றங்களை நன்கு புரிந்து கொண்டாலே ஒழிய இந்த வினையினுடைய விளைபொருளை தவறில்லாமல் எழுத முடியும். என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் சோடியம் பீனாக்சைடில் உள்ள ஆர்த்தோ ஹைட்ரஜன் ஆனது H+ ஆக நீக்கப்பட்டு பிணைப்பு எலக்ட்ரான் கார்பனுடன் பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில் உள்ள பை எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் மீது நகருகின்றன. எனவே ONA பிணைப்பு முறிந்து Na+ ஆனது O- உடன் இணைகிறது. அதே வேளையில் இங்கே வெளியேறிய H+ ஆனது O- உடன் இணைந்து OH தொகுதியாக மாறுகிறது. இத்தகைய மாற்றங்களை நினைவில் கொண்டு இந்த வினையினுடைய விளைபொருளை சரியாக எழுத வேண்டும். ஆக இங்கே உருவான இந்த சேர்மமானது சோடியம் சாலிசிலேட். சோடியம் சாலிசிலேட் ஆனது அமிலத்தின் முன்னிலையில் நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடு வெளியேறுகிறது. எனவே சாலிசிலிக் அமிலம் கிடைக்கிறது. இந்த வினையில் எலக்ட்ரான் கவர் பொருளாக செயல்படுவது கார்பன் டை ஆக்சைடு. இந்த வினையை நன்கு பார்த்து கொள்ள வேண்டும், தேர்வுக்கு மிக முக்கியம். அடுத்த
ரீமர் டீமன் வினை, Reimer Tiemann reaction.
பெயர் வினை ரீமர் டீமன் வினை. இதுவும் பீனாலின் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைகளுள் ஒன்று. இந்த வினையில் பீனாலானது CHCl3 என்ற குளோரோஃபார்முடன் ஆக்வஸ் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தும் பொழுது முதலில் பீனாலின் ஆர்த்தோ கார்பனில் உள்ள ஹைட்ரஜனும் குளோரோஃபார்மில் உள்ள Cl-உம் HCl ஆக வெளியேறி இடைபொருளாக பதிலீடு செய்யப்பட்ட பென்சால் குளோரைடு கிடைக்கிறது. இந்த இடைபொருளானது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது வினையினுடைய விளைபொருளையும் எழுதுவதற்கு முன்பு என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பதிலீடு செய்யப்பட்ட பென்சால் குளோரைடானது இரண்டு மூலக்கூறு சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிகிறது. இரண்டு சோடியம் குளோரைடு நீக்கப்படுகிறது. மேலும் ஒரு நீர் மூலக்கூறும் நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக சோடியம் பீனாக்சைடுடைய ஆர்த்தோ கார்பனில் ஆல்டிஹைட் தொகுதி கிடைக்கிறது. Bond C bond H double bond O. அதாவது சோடியம் சாலிசிலால்டிஹைடு கிடைக்கிறது. இந்த வினையை தவறில்லாமல் எழுத வேண்டும் என்றால் இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக வினையானது இடைப்பொருளுக்கும் இரண்டு மூலக்கூறு சோடியம் ஹைட்ராக்சைடுக்கும் இடையில் நிகழ்ந்து இரண்டு மூலக்கூறு சோடியம் குளோரைடும் ஒரு மூலக்கூறு நீரும் நீக்கப்படுவதன் காரணமாகத்தான் ஆர்த்தோ கார்பனில் ஆல்டிஹைட் தொகுதி உருவாகிறது. ஆக இந்த வினையினுடைய விளைபொருள் சோடியம் சாலிசிலால்டிஹைடு. இந்த சோடியம் சாலிசிலால்டிஹைடை மேலும் அமிலத்தின் முன்னிலையில் நீரார் போக்கும் பொழுது Na+ OH- sodium hydroxide நீக்கப்படுகிறது. எனவே விளைபொருளாக சாலிசிலால்டிஹைடு கிடைக்கிறது. இந்த சாலிசிலால்டிஹைடானது ஆர்த்தோ ஹைட்ராக்சி பென்சால்டிஹைடு எனவும் அழைக்கப்படுகிறது. ரீமர் டீமன் வினையில் எலக்ட்ரான் கவர் பொருளாக இருப்பது டைக்ளோரோ கார்பீன். இது நீட் 2018 கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது ரீமர் டீமன் வினையில் எலக்ட்ரான் கவர் பொருளாக செயல்படுவது எது? டைக்ளோரோ கார்பீன்.
வில்லியம்சன் ஈதர் தொகுப்பு Williamson ether synthesis.
மிக முக்கியமான கேள்வி. வில்லியம்சன் ஈதர் தொகுப்பு வினையை எழுதுக. C6H5OH பீனாலானது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரியும் பொழுது பீனாலில் உள்ள ஆக்சிஜனுடன் காணப்படுகின்ற அமிலத்தன்மை வாய்ந்த H+ ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடின் OH- உடன் வினை புரிந்து நீராக வெளியேறுகிறது. எனவே Na+ ஆனது H+ பதிலாக பதிலீடு அடைந்து சோடியம் பீனாக்சைடை தருகிறது. இந்த சோடியம் பீனாக்சைடானது மீத்தைல் அயோடைடுடன் கருக்கவர் பதிலீட்டு வினைக்கு உட்படுகிறது. அவ்வாறு ஈடுபடும் பொழுது Na+ ஆனது I- உடன் வினை புரிந்து சோடியம் அயோடைடாக வெளியேறுகிறது. ஆக CH3+ என்ற கருக்கவர் பொருளானது பீனாக்சைடு எதிர் அயனியுடன் இணைந்து விளை பொருளை தருகிறது. அதாவது C6H5OCH3 என்ற அனிசோலை தருகிறது. அனிசோலினுடைய பொது பெயர் மீத்தைல் பினைல் ஈதர். இதனுடைய IUPAC பெயர் மீத்தாக்சி பென்சின் ஆகும். இந்த வினையானது மிக முக்கியமான வினை. இந்த கருக்கவர் பதிலீட்டு வினையானது SN2 என்ற வினை வழிமுறையின்படி நடைபெறுகிறது. இந்த குறிப்பானது ஒரு மார்க் கேள்விக்கு மிக முக்கியம்.
ஃப்ரிடல் கிராஃப்ட் வினை Friedel-Crafts reaction.
Friedel Crafts வினை. 3. ஃப்ரிடல் கிராஃப்ட் மெத்தில் ஏற்ற வினையை எழுதுக. அனிசோலானது நீரற்ற அலுமினியம் குளோரைடு வினைவேக மாற்றி முன்னிலையில் CS2 சூழலில் மீத்தைல் குளோரைடுடன் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினையில் ஈடுபடுகிறது. இங்கு வினை சூழலில் மீத்தைல் குளோரைடு பிரிகையுற்று CH3+ என்ற எலக்ட்ரான் கவர் பொருளையும் Cl- என்ற அயனியையும் தருகிறது. பேரா கார்பனில் உள்ள H+ ஆனது Cl- உடன் ஹைட்ரஜன் குளோரைடாக வெளியேறக்கூடிய காரணத்தினால் CH3+ ஆனது பேரா கார்பனுடன் இணைந்து பாரா மீத்தாக்சி டொலுவின் என்ற முதன்மையான விளைபொருளை தருகிறது. இதனுடன் ஆர்த்தோ கார்பனில் உள்ள ஹைட்ரஜனும் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினையில் ஈடுபட்டு ஆர்த்தோ மீத்தாக்சி டொலுவின் என்ற குறைந்த அளவு விளைபொருளையும் தருகிறது. 4. ஃப்ரிடில் கிராஃப்ட் அசிட்டைல் ஏற்ற வினையை எழுதுக. அனிசோலானது அசிட்டைல் குளோரைடுடன் நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னிலையில் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினையில் ஈடுபடுகிறது. அதாவது வினை சூழலில் அசிட்டைல் குளோரைடானது CH3CO+ என்ற எலக்ட்ரான் கவர் பொருளையும் Cl- ஐயும் தருகிறது. பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற H+ ஆனது Cl- உடன் இணைந்து HCl ஆக வெளியேறுகிறது. எனவே பேரா கார்பனுடன் CH3CO+ என்ற எலக்ட்ரான் கவர் பொருள் இணைந்து பாரா மீத்தாக்சி அசிட்டோபீனோன் என்ற முதன்மை விளைபொருளை தருகிறது. உடன் ஆர்த்தோ இடத்தில் காணப்படுகின்ற இந்த ஹைட்ரஜனும் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினையில் ஈடுபட்டு ஆர்த்தோ மீத்தாக்சி அசிட்டோபீனோன் என்ற குறைந்த அளவு விளைபொருளையும் தருகிறது. ஆக ஃப்ரிடில் கிராஃப்ட் வினைகளில் நீரற்ற அலுமினியம் குளோரைடானது வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.